kesari செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். கேசரிக்கு ஃபஸ்ட்டு வெள்ளை ரவை வந்து நல்லா 1/4 கிலோ வாங்கியிருக்கிறேன். நல்லா வாங்கி நல்லா மண் மாதிரி நல்லா சூடாக நல்லா உருட்டுற நல்ல அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிருக்கிறேன். கிறிஸ்மஸ் பழம், முந்திரி பருப்பு போட்டு நல்லா அந்த நெய்யில் வறுக்கிறோம். 1/4 கிலோ ரவை அப்படின்னா ஒரு டம்ளர் வரும். அந்த டம்ளருக்கு, இந்த டம்ளருக்கு ஒன்று வரும். அதே டம்ளரில் அளந்து ஊற்றிக்கலாம். 1, 2, 3, 4. 1/4 கிலோ ரவைக்கு ஒரு 4 டம்ளர். இந்த டம்ளருக்கு எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அந்த டம்ளருக்கு வந்து நம்ம அளந்து 4 டம்ளர் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ தண்ணி கொதிக்குது. இதில் ரெண்டே ரெண்டு பேருக்கு உப்பு போடுவோம். போட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஒரு டம்ளர் ரவை வரும். ஒரு டம்ளர் சீனி போட்டிருக்கிறோம். பிறகு கலர் பொடி, ரெட் கலர் வாங்கிக்கலாம், ஆரஞ்சு கலர் வாங்கிக்கலாம், நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ வாங்கிக்கோங்க. எங்களுக்கு ரெட்டு தான் பிடிக்கும். ஊற்றி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தெரியும் அந்த ரவை கலக்கினா சரியாக இருக்குமா இல்லையான்னு. இப்போ நம்ம அதில் ரவை போடுறோம். நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா கெட்டி விழுந்துடும். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு நல்லா தண்ணி வந்து வத்திருச்சு. லாஸ்ட்டில் நம்ம கொஞ்சம் நெய் எந்த அளவுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு நெய் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறினிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. லீவ் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
ஓங்கி இதெல்லாம் அஞ்சாவது படிக்கும் போதே விளையாடி போர் அடிச்சிருச்சுடா. ஏய், இங்க பாரு.